திருவள்ளூரில் மறியலில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் கைது. பாஜக அரசு தமிழகத்தை புறக்கணிக்கும் விதமாக கொண்டு வந்த நிதிநிலை அறிக்கையை கண்டிக்கும் விதமாக மறியலில் ஈடுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவள்ளூரில் இடதுசாரி கட்சிகள் சி.வி. நாயுடு சாலையில் அமைந்த பாரத ஸ்டேட் வங்கி முன்பு மத்திய அரசின் நிதி நிலை அறிக்கையில் வேண்டுமென்றே தமிழகத்தை புறக்கணித்ததை கண்டித்து பாஜக அரசை கண்டித்து மறியலில் ஈடுபட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்ட இடதுசாரி அமைப்பினர் சிபிஐ எம் மாவட்ட செயலாளர் கோபால் தலைமையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த திருவள்ளூர் நகரகாவல்துறையினர் கண்டனகோஷம் எழுப்பி சாலைமறியலில் ஈடுபட்ட பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர்.
மக்கள் விரோத பட்ஜெட்டை, மக்கள் விரோத பட்ஜெட்டை, மோடி அரசு பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர். மக்கள் விரோத பட்ஜெட்டை, மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து இங்கே மறியல் இடதுசாரிகள் கண்டிக்கின்றோம், இடதுசாரிகள் கண்டிக்கின்றோம். பிரித்தாளும் பட்ஜெட்டை, பிரித்தாளும் பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம், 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 கூட்டணிக்கு போடப்பட்ட பட்ஜெட்டை, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆளும் பிரித்தாளும் பட்ஜெட்டை மாற்றிக்கொள், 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 மாற்றிக்கொள். ஒன்றிய அரசு, மோடி அரசு, உங்கள் போக்கை மாற்றிக்கொள், உங்கள் போக்கை மாற்றிக்கொள்.
கண்டித்து மறியல் போர், கண்டித்து மறியல் போர். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இடதுசாரி கட்சிகள் நாங்கள், இடதுசாரி கட்சிகள் நாங்கள். பிரித்தாளும் பட்ஜெட்டை, பிரித்தாளும் பட்ஜெட்டை. பிரித்தாளும் பட்ஜெட்டை தாக்கல் செய்த ஒன்றிய அரசை, தாக்கல் செய்த ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
படிக்கிறாங்க.
மக்களுக்கான பட்ஜெட்டா, மக்களுக்கான பட்ஜெட்டா, முதலாளிக்கான பட்ஜெட்டா, முதலாளிக்கான பட்ஜெட்டா? ஆட்சியை பாதுகாக்க, ஆட்சியை பாதுகாக்க.
இன்னொரு பஸ் வந்துருப்பா.
பட்ஜெட்டை வன்மையாக கண்டிக்கின்றோம்.